விசிட் விசா முடிந்து Kuwait தில் தங்கினால் ஒரு நாளைக்கு பத்து தினார் அபராதம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சூனியம் தொடர்பான குற்றங்களுக்காக பன்னெண்டு நபர்கள் கைது. அடுத்து வாகன விபத்தில் இளைஞர் பலி. இதுபோல் Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait ஜஹரா அருகே வாகனம் கவிழ்ந்த விபத்தில் வாலிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு போலீசார் மற்றும் ஆம்புலன்ஸ் குழுக்கள் விரைந்து வந்து அவருடைய இறப்பை உறுதிப்படுத்தினர். சம்பவம் குறித்து விசாரணை நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் உள்ள உள்துறை அமைச்சகம் குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்களுக்கு வருகின்ற ஜனவரி ஐந்து முதல் புதிய அபராதங்களை அமல்படுத்த உள்ளது. விசிட் விசா முடிந்து Kuwait தில் தங்கினால் நாளொன்றுக்கு பத்து தினார் அபராதம், அதிகபட்சம் ரெண்டாயிரம் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று Kuwait உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் மோசடிகள் மற்றும் சூனியம் தொடர்பான குற்றங்களை செய்ததற்காக பன்னெண்டு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.